வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீ.
இப்போ ரயில்வே ஸ்டாக்ஸை ஸ்பெசிஃபிக்காக நான் பேசணும்னு நினைக்கிறேன் சார். ரயில்வே ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில் மே மந்த்ல ஒரு பெரிய சர்ஜ் இருந்ததா சொல்கிறாங்க. குறிப்பாக ஆர்விஎன்எல், ரைட்ஸு, இர்கான் இன்டர்நேஷ்னல், பிஇஎம்எல், ரயில்டெல்,
ஆமாம், ரேகில்.
சி, ஐஆர்எஃப்சி, இப்படி எல்லா பங்குகளுமே வந்து மே மந்த்லேருந்து ஒரு நல்ல ஒரு சர்ஜை பார்த்துருக்கு. அதோடைய பங்குகள் எல்லாமே உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
I think ரெண்டு விஷயங்கள் ஸ்டீவ். ஒன்று வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் இது வந்து ரெண்டாக பிரிக்கணும். ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குற ஒரு சில கம்பெனிஸ் வந்து நீங்கள் சொன்ன லிஸ்ட்டில் இருக்குது. ரயில் ட்ராவல் சம்மந்தப்பட்ட ஒரு சில கம்பெனிஸ் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ ரயில் ட்ராவல்ன்றது ஹாலிடே சீசன் ட்ராவல் அதிகரிக்கும், ரெவன்யூஸ் வந்து கூட இருக்கிறது அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. That is part one. இன்னொன்று வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறது வந்து பொதுவாக எக்ஸ்பெக்டேஷன், இவங்க அந்த ரிசல்ட்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ரயில்வேஸ் வந்து is a backbone of Indian freight and passenger movement அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது டெஃபினட்டாக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆர் ஹை. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் டைமில் வந்து railway stocks வந்து ஒரு பூஸ்ட் கிடைக்கும். அதே போல் ரிசல்ட் வருகின்ற கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக, அந்தாந்த கம்பெனியோட ரிசல்ட் வருகின்ற ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக, ஒரு ஒரு சில வாரங்களுக்கு முன்பதாக அந்த எக்ஸ்பெக்டேஷன் அடிப்படையில் ஒரு பெரிய நீக்கம் கிடைக்கும். ப்ளஸ் இந்த மாதிரி times, especially when threat perception is high, என்னை பொறுத்த வரைக்கும் not just for passenger traffic but also movement of equipment, goods and services, இது வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பேக் போனாக இருக்கும்பொழுது டெஃபினட்டாக greater demand for railway services இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் the stocks ரன்லாம். பட் நீங்கள் சொன்ன இந்த கம்பெனிஸோடைய ஒரு சில ரிசல்ட்ஸ், ஒரு சில கம்பெனியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக வந்திருக்காது என்பது உறுதியாக கூற முடியும்.
சார், இப்போ நம்ம வந்து ரயில்வே ஸ்டாக்ஸை பற்றி பேசணும். railway stocks வந்து மே மந்த்தில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு க்ரோத் காமிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ட்ரெண்ட் அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை வந்து இதெல்லாம் வந்து சீசனல் ட்ரெண்டு, இது வந்து தொடர்ச்சியாக இருக்காது, ஒரு பர்டிகுலர் சீசனில் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து எப்படி நம்ம டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில் எப்பெல்லாம் வார் நடக்குதோ அந்த மாதிரியான சூழல்களில் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டாக்ஸ்க்கான ஒரு டிமாண்டுன்றது அதிகரிக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இதை எடுத்துக்கலாமா, இல்லை எப்படி sir?
Yeah, I think railways more to do கொஞ்சம் சீசனலாக பார்க்குறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது. Because நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி இந்த பட்ஜெட் டைம், வெக்கேஷன் டைம், இதே போல் இந்த லாங் ஹாலிடேஸ் வருகின்ற அந்த பீரியடில் பொதுவாக அந்த தீபாவளி, நவராத்திரி, அந்த கிறிஸ்மஸ், நியூ இயர் சீசன், இந்த மாதிரி நேரங்களில் வந்து பெரிய அளவில் பொதுவாக ஆஃபீஸஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்காலும் சரி, இது எல்லாமே விடுமுறை நாட்கள் ஒரு ஒரு டென் டுவெல் ஃபிஃப்டீன் டேஸ் வருகின்ற ஒரு ஒரு சூழல். ஸோ இப்படி இருக்கும்போது ரயில்வே புக்கிங்ஸ், ரயில்வே ட்ராவல் இது வந்து டெஃபினட்டாக ஒரு பூஸ்ட் கிடைக்கின்ற ஒரு சீசன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மோர் டு டூ நீங்கள் சொன்ன மாதிரி it is more seasonal. அதே மாதிரி பட்ஜெட் டைம்லேயும் வந்து railway stocks. ஸோ இந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் ஒரு பக்கம் அது சீசனலாக இருந்தாலும், நீங்கள் ரயில்வே புக்கிங் பொதுவாக எந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ் பிஃபோரே வந்து புக்கிங் கிடைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. So more and more people are travelling அப்படின்றது நம்ம டெஃபினட்டாக எடுத்துக்கொள்ள முடியும். Over bus travel, over personal vehicle travel, I think rail travel is still the most preferred அப்படின்றது கூறும்பொழுது டெஃபினட்டாக ஒரு டிமாண்ட் கன்சிஸ்டண்ட்டாகவே இருக்கிறது. ஸோ பெரிய அளவில் அந்த ஒரு ஸ்பர்ட் வந்து கோர்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி சீசனல் அண்ட் ஹாலிடே சீசனில் இருந்தாலும், மற்றபடி I think ஒரு steady and consistent number of passengers வந்து ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு சூழல் இந்தியாவில் இப்போ இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ ஒரு பேஸ்ட் ஆன் ரிசல்ட்ஸ் அடிப்படையில், not just because demand is there, but results அடிப்படையில் அவங்க இந்த மாதிரி ஸ்டாக்ஸை வந்து நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் கிரேடாக வைத்திருக்கிறது I think will be a wise decision. But based on results, seasonal trend மட்டுமே அல்லாமல் நம்ம இதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வியூ.
ஹை காம்படிஷன் செக்மெண்ட் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேஷன் அண்ட் ட்ரெண்ட்ஸ் தான் சார். இன்னைக்கு வந்து நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணுறது பார்த்தோம்னா ட்ரெஸ்ஸுக்காக நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணுறோம். நிறைய செலவுகள் பண்ணுறோம். நிறையா பணத்தை செலவு பண்ணி நம்ம வந்து நமக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த செக்மெண்ட் அப்படின்றது ஒரு ஹைலி காம்படிஷனான ஒரு செக்மெண்ட்டாக இருக்குது. நிறைய பிராண்ட்ஸ், நியூ நியூ பிராண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதில் எத்தனை கம்பெனிஸ் வந்து லிஸ்டடாக இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. பட் நம்ம ஜஸ்ட் செக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெய்மண்ட் வந்து அதில் வந்து ஒரு டாப் பர்ஃபார்மராக இருக்காங்க. வேதாந்தா ஃபேஷன்ஸ் லிமிடெட் வந்து மான்யூவர் அந்த பிராண்டு அவங்க வந்து அதில் ஒரு டாமினண்ட்டாக இருக்காங்க. ஸோ மதுரா ஃபேஷன் அப்படின்னு ஒரு ஆதித்யா பிர்லாவுடைய ஃபேஷன் லிமிடெட். ஸோ இவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஃபேஷன் ஸ்டாக்ஸ் வந்து ஒரு லாங் டைமுக்கு கன்சிடர் பண்ணலாமா? இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க், அட்வான்டேஜஸ் அப்படின்னா என்ன சார்?
முக்கியமாக இதை விட இன்னும் இன்னும் ஸ்டாக்ஸ் இருக்குது. நமக்கு வந்து ட்ரெண்ட் இருக்குது. We have several other stocks like this. அது டாடா குரூப்போட company stock and so on. So இந்த ஜவுளி, அதாவது garments and textiles plus fashion accessories and jewellery, இது ரெண்டே வந்து இரண்டு வகையாக நீங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். முக்கியமாக கன்சிஸ்டன்ட் டிமாண்ட் அப்படின்றத நம்ம இதுக்கு சொல்ல முடியாது. Because discretionary spending சார்ந்த ஒரு செக்மெண்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ். அது டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங்னா என்ன? கன்சியூமர் டியூரபிள்ஸ், அதே போல் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு டிஸ்போசபிள் இன்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டும், ஏர்னிங்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழலில் தான் இது வந்து டிஸ்கிரிஷனரியாக நம்ம சாய்ஸ் இருக்குது, இது வந்து வாங்க வேணுமா வாங்க வேண்டாமா அப்படின்றது. பட் பண்டிகை அப்படின்றது வரும்பொழுது டெஃபினட்டாக people going for new purchases. So again railway stock சொன்ன மாதிரி த ஹையர் ஸ்பர்ட் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி ஃபேஷன் அண்ட் ஜுவல் ஜுவல்லரி, அதில் க்ளோத்ஸ் அண்ட் ஆக்சசரிஸ் இது எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பர்ட் அப்படின்றது ஒரு பெரிய அளவு ஸ்பர்ட்டில் வந்து இந்த லார்ஜ் ஃபெஸ்டிவல்ஸ் இந்த கண்ட்ரி, பெரிய அளவில் பண்டிகைகள் வந்து இந்த நாட்டில் நடக்கும்பொழுது டெஃபினட்டாக வந்து ஒரு டிமாண்ட் இருக்குது. அது ரம்ஜான் ஈதா இருக்கட்டும், கிறிஸ்மஸ் நியூ இயராக இருக்கட்டும், பொங்கல் தீபாவளியாக இருக்கட்டும், அண்ட் சோ ஆன். இந்த மாதிரி ஒரு நேஷ்னல் ஸ்கேலில் இருக்கக்கூடிய பண்டிகைகள் வந்து செலிப்ரேட் பண்ணும்போது you find the spurt. இந்த மாதிரி ஃபேஷன் ட்ரெண்ட்ஸ் வந்து or companies that deal with fashion and jewellery, gem, clothing do exceptionally well. மற்ற ஒரு காலகட்டத்தில் நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா, டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் அந்த கூடும்பொழுது தான் இந்த மாதிரி ஸ்டாக்ஸுக்கு வந்து அந்த அந்த ஸ்பர்ட் கிடைக்கும். சமீபமாக பார்த்தீங்கன்னா, ஆஃப்கோர்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்டும் ஒரு சரிவு, எக்கானமி அப்படின்றது ஒரு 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 சரிவு, பொருளாதார வளர்ச்சின்றது ஒரு சரிவாக இருக்கும்பொழுது பெரிய அளவில் வர ஒரு வளர்ச்சியை தர முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு செக்டராகவும் இருக்குது. It may have consistent demand, Steve. அதாவது இப்போ கடந்த குவார்டர் இந்த குவார்டர் கம்பேர் பண்ணிங்கன்னா, சீக்வன்ஷியல் growth பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் லெவல் அது ஓடிட்டு இருக்கலாம், இருந்திருக்கும். பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இல்லாமல் அதை போயிட்டு இருக்கலாம். பட் that is not ஒரு ஸ்டாக் இன்வெஸ்டர்ன்ற முறையில் we are not expecting flat growth, இல்லையா? நமக்கு வந்து அந்த விலை உயர்வு, டிவிடெண்ட் பாசிபிலிட்டி இதெல்லாம் வரணும்னா லாபம் அதிகரிக்க வேண்டும். அந்த லாபம் அதிகரிப்பது என்பது ஒன்று டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் கூடணும், இல்லாட்டி மாஸ் லெவல் ஃபெஸ்டிவல்ஸ், அதாவது நேஷ்னல் லெவல் ஃபெஸ்டிவல்ஸ் வரணும். இது ரெண்டுமே செலக்டட் டைம் ஃப்ரேம்ஸில் தான் நமக்கு வரும்.
கன்சம்ஷன் அதிகமாக இருந்தாலும் லோக்கல் பிளேயர்ஸும் இதில் வந்து இன்டரப்ட் பண்ணுறாங்களா சார்? அப்போ வந்து ஓவரால் கன்சம்ஷன் அப்படின்றது பாசிட்டிவாக இருக்காது தானே?
ஆமாம், கன்சம்ஷன் பாசிட்டிவாக இருக்கும். பட் லிஸ்டட் கம்பெனிஸில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பிராண்டட் க்ளோத்ஸ், பொருளாதார வளர்ச்சி குறையும் போதோ இல்லை டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் குறையும் போதோ பிராண்டட் க்ளோத்ஸை விட local players or unbranded or unlisted கம்பெனிஸோடைய brands prefer பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். Maybe because we want to spend lesser amount of money. So இந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த லிஸ்டட் growth, listed companies இந்த செக்மெண்ட் இருக்கக்கூடியது அப்படின்றது growth-ஐ பார்க்கணும்னா டெஃபினெட்லி டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் ஹையராக இருக்கணும். அதே சமயத்தில் நேஷ்னல் லெவல் பண்டிகைகள், ஒரு ஹியூஜ் ஸ்ப்ரெட் இருக்கக்கூடிய பண்டிகைகள் இல்லை அந்த மாதிரி சீசனில் தான் அதை நம்ம பெரிய அளவில் பார்க்க முடியும். போர் சமய சமயத்துலேயோ இல்லை பொருளாதார இந்த மாதிரி ஒரு ஒரு கட்டுப்பாடு இல்லை ஒரு வீழ்ச்சி சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்பொழுதோ பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி, people don't spend so much for discretionary spending அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். லைக் you said, local பிராண்டோட influx and competition also kills established brands. But I think என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரி தான் இந்த செக்மெண்ட்ல இருக்கும் அப்படின்றத நான் கூற விரும்புகிறேன்.
அப்போ நம்ம வந்து இது வந்து இந்த செக்மெண்ட்டை பொறுத்தவரையில ஒரு மாடரேட் growth தரக்கூடிய ஒரு செக்மெண்ட் சொல்லிடலாங்க. ஸோ நம்ம லாங் டைம்க்கு கன்சிடர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து இது ஒரு மாடரேட்டான growth தான் தரும். இப்போ நம்ம மற்ற ஒரு ஒரு லிட்டில் ரிஸ்க் இருக்கக்கூடிய செக்மெண்ட்டாக இது இத்த சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சார், இப்போ ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் பேசும்போது நிறைய பேர் வந்து பிஇஎம்எல் அப்புறம் Housing and Urban Development Corporation இந்த ரெண்டு பங்குகளையும் சிபாரிசு பண்ணுறாங்க. இதுக்கு என்ன காரணம் சார்? இந்த ரெண்டு பங்குகள் ஏன் அவ்வளோ ரொம்ப முக்கியத்துவம் பெறுது இந்த நேரத்தில்?
முக்கியமாக ஹட்கோ வந்து ஒரு ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனி. நான் நம்ம ஆல்ரெடி இந்த நிகழ்ச்சியில் பலமுறை பேசியிருக்கோம். ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வந்து தற்போது நிலைமைக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு, ஸ்ட்ராங்காக வந்து கொண்டே இருக்கிறது. அண்ட் அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ப்ளஸ் ஹட்கோவோட exposure into the segment I think கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ தேர்ஃபோர் ரிசல்ட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த ஒரு ட்ரெண்ட் வச்சு பார்க்கும்பொழுது the possibility of strong results from ஹட்கோ அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ பிஇஎம்எல் வந்து I think more to do with defence orders and அந்த மாதிரி ஒரு set of group of activities அப்படின்றத கூறலாம். ஸோ அந்த BEL, BEML, Bharat dynamics, HAL, of course HAL results வந்து அவ்வளோ சிறப்பாக வரல, பட் பட் ஸ்டில் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்திருக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து அந்த ஒரு ஹைட்டன்ட், என்ன சொல்கிறது, ஒரு த்ரெட் பர்செப்ஷன் இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து டெஃபினட்டாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிக அதிகமாக இருக்கும். கூடுதலாக ஆர்டர்ஸ் வந்து பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. Not just India நாட்டுடைய ஆர்டர்ஸ் மட்டுமல்ல, but also external orders for export. So I think இது இது அன் எக்ஸ்பெக்டட், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அடிப்படையில் இந்த ஸ்டாக்ஸ் வந்து டிரைவ் செய்யப்படுகிறது, இல்லை ரெக்கமெண்ட் பண்ணுகிறது அப்படின்றத நம்ம கூற முடியும் Steve.
Thank you sir.
Thanks Steve.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.